பாருங்க, இதெல்லாம் வந்து பள்ளமான பகுதி. இதுல இன்னும் தண்ணி வடியாம இருக்குது பாருங்க. இங்கேயே பாத்தீங்கன்னா முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்கு. அந்த சைடெல்லாம் பாத்தீங்கன்னா இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்க மாட்டா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து தண்ணி அதிகமா இருக்கு இந்த பகுதியெல்லாம். இங்க உள்ள மக்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே முகாம்ல தங்கி இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள எல்லாமே தண்ணி பூந்துருச்சு.
இப்ப நம்ம போறது வந்து தார் ரோட்ல போயிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா.
சைடுல போயிட்டு இடுப்பளவு இருக்கும் தண்ணி.
ஆமா ஆமா.
தார் ரோடு இவ்வளவு உயரமா போற தார் ரோட்லயே இவ்வளவு தண்ணி இருக்குது இப்போ. ஆனா 2 நாளைக்கு பிறகு முன்னாடி வந்துருந்தோம்னு வச்சுக்க தம்பி, இந்த வீடெல்லாம் முழுந்துதான் இருக்கும். ஒரு பிளர் முழுந்துருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிரவுண்ட் பிளர் முழுந்துதான் இருக்கும் எல்லாம். இந்த அளவுக்கு தண்ணி பெய்யுது.
தண்ணி வந்து இங்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்திருக்குது.
சாப்பாடுலாம் கொடுத்தாச்சு இல்லைண்ணே?
சாப்பாடுலாம் கொடுத்துட்டாங்க.
சாப்பாடுலாம் ரொம்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டா கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
அதான் அதான் அதான்.
தண்ணியெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாம் இங்கே ஏரியாவில் இந்த இடம் பள்ளமா இருக்கிறதுனால இங்கே யாருமே இல்லை. எல்லாம் மேட்டான பகுதிக்கு போயிட்டாங்க. இப்போ அங்கே தான் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில
நம்ம கொடுத்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க.